தமிழ் விபா யூடியூப் சேனல் தோழமைகளுக்கு வணக்கம். ஒன்றே செய் நன்றே செய் அதை இன்றே செய் என்ற கபிலரின் கூற்றுப்படி இன்றைய தேர்வை எழுதுங்கள். இக்காணொலியின் முதல் மூன்று நிமிடம் உங்களுக்கான வினாக்கள் இடம்பெற்றிருக்கும். இறுதியாக குரல் வடிவில் விடை குறிப்பு வழங்கப்படுகிறது. இக்காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நமது தமிழ் விபா சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் உங்கள் தோழர்களுக்கு ஷேர் செய்யுங்கள்.
இன்றைய தேர்வுக்கான விடைக்குறிப்புகள். முதல் வினா, பாலைத்திணைக்குரிய நிலத்தினை கூறும் நூல் எது? Option B Silappatikaram. இரண்டாவது வினா, வருணன் மேய டேஸ் உலகம். ஆப்ஷன் சி பெருமணல் உலகம். மூன்றாவது வினா, கூதிர் யாமம் என்மனார் புலவர் எத்திணைக்கு உரியது? ஆப்ஷன் ஏ குறிஞ்சி. நான்காவது வினா, தொல்காப்பியர் கூறும் கருப்பொருட்கள் எத்தனை? ஆப்ஷன் டி எட்டு. ஐந்தாவது வினா, தொல்காப்பியர் கூறும் ஒற்றளபடை எழுத்துக்கள் எண்ணிக்கை என்ன? ஆப்ஷன் சி பதினொன்று. ஆறாவது வினா, செய்யுளில் ஆயுத எழுத்து பயின்று வரும் வண்ணம் எது? ஆப்ஷன் சி நலிபு வண்ணம். ஏழாவது வினா, டேஸ்தானே சொல்லுங்காலை உரையொடு புணர்ந்த பழமை மேற்றே. ஆப்ஷன் பி தொன்மை. எட்டாவது வினா, தொல்காப்பியர் கூறும் ஆண்பாற் பெயர்கள் எத்தனை? ஆப்ஷன் ஏ பதினைந்து. ஒன்பதாவது வினா, குஞ்சரம் பெறுமே டேஸ் பெயர்கொடை. ஆப்ஷன் டி குளவி பெயர்கொடை. பத்தாவது வினா, மாவும் புல்லும் பெறும் அறிவு என்ன? ஆப்ஷன் சி ஐந்தறிவு. பதினொன்றாவது வினா, இவற்றுள் ஆண்பாற் பெயர் எது? ஆப்ஷன் டி ஒருத்தல். ஒருத்தல் என்றால் யானை. பனிரெண்டாவது வினா, வழிநூல்களின் வகைகள் எத்தனை? ஆப்ஷன் பி நான்கு.
பதிமூன்றாவது வினா, தொல்காப்பியர் கூறும் நூலின் குற்றங்கள் எத்தனை? ஆப்ஷன் சி பத்து. பதினான்காவது வினா, நூற்பாவின் பொருளை சிறிதும் மறைவின்றியும் மாற்றாமலும் விளக்கும் உரை எது? ஆப்ஷன் பி காண்டிகை உரை. பதினைந்தாவது வினா, எஞ்சா மண்ணசை வேந்தனை வேந்தன் அஞ்சுத தலைச்சென்று அடல் குறித்தன்றே எத்திணைக்கு உரியது? ஆப்ஷன் டி வஞ்சி. பதினாறாவது வினா, தொல்காப்பிய தும்பை திணையின் துறைகள் எத்தனை? ஆப்ஷன் பி பனிரெண்டு. பதினேழாவது வினா, தொல்காப்பியர் கூறும் பாங்கர் நிமித்தம் எத்தனை? ஆப்ஷன் ஏ பனிரெண்டு. பதினெட்டாவது வினா, கற்பு வாழ்க்கையில் தலைவன் கூற்று எத்தனை? ஆப்ஷன் சி முப்பத்தி மூன்று. பத்தொன்பதாவது வினா, அன்பிலை கொடியை என்று யாரை இடித்துரைப்பர்? ஆப்ஷன் பி தலைவன். இருபதாவது வினா, குளவி மருங்கினும் கிளவது ஆகும் எத்திணையில் இடம்பெற்ற நூற்பா? ஆப்ஷன் சி பாடான் திணை.
எங்களோட தமிழ் விபா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.